ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஒம்போதாம் திருமொழி, நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றும் இலேன், நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா, அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டொருளே. குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன், நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா, அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டொருளே. எத்தனையும் குலந்தான் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன். எத்தனையும் குலம் அப்படின்னா பல பிறவிகள்னு புரிஞ்சுக்கலாம். பல பிறவிகளில் பல பல குலங்களில் பிறந்து இறந்து எய்த்தொழிந்தேன். சாதாரணமாக எய்த்தல் அப்படின்னா இறந்து விடுதல்னு அர்த்தம். ஏற்கனவே பிறந்து இறந்து எய்த்தொழிந்தேன் அப்படின்றதுனால பிறந்தார் இறந்தார், அதனால் இப்போ ரொம்ப வாடியும் போயிட்டார். அதான் எய்த் என்ன ரொம்ப வாட்டத்தில் இருக்கிறார். இப்போ இந்த எய்த்தொழிந்தேன் என்பது நான் வாட்டத்தில் இருக்கிறேன், பிறந்து இறந்து நான் இப்பொழுது வாட்டத்தில் இருக்கிறேன். எத்தனை குலந்தான் பிறந்து பல பல குலங்களில் பல பல பிறவிகளில் பிறந்து இப்படி ஆனேன். அர்த்தம் புரியுது? நலம்தான் ஒன்றுமில்லை. நலம்னு என்கிட்ட ஒரு விஷயம் கிடையாது. நல்ல காரியம் செஞ்சான் இவன் அப்படின்னு சொல்லும்படியாக ஒரு விஷயம் என்னிடம் இல்லை. அதே மாதிரி நல்லதோர் அறம் செய்துமிலேன், ஏதோ ஒரு தர்மத்தை நன்னா செஞ்சான் இவன் அப்படின்னு என்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி தன்னை பற்றி நைச்சியானுசந்தானம், தன்னை பற்றி தாழ்த்தி சொல்லிக் கொள்ளுதல், இதெல்லாம் சொல்கிறாரு இந்த ரெண்டு லைனில். ஆனால் பாசுரத்துக்கு அர்த்தம் பண்ணிக்கிற போது பெருமாளை கூப்பிட்றதுலேருந்து ஆரம்பிச்சுக்கணும். நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திரு வேங்கடவா, நிலம் தோய் நீள்முகில் சேர். திருவேங்கடமாமலை உயரமானது. அங்கே மேகம்லாம் சாதாரணமாக படிஞ்சிருக்கும், இதெல்லாம் இந்த தரையிலேயே படிஞ்சிருக்கும். அதான் நிலந்தை நிலந்தோய் நிலத்திலே தோய்ந்திருக்கிற நீள்முகில் பெரிய மேகக்கூட்டம் அப்படி சேர்ந்திருக்கிற நெறியார், நெறினா வழிகள் பல உள்ளது. அந்த நெறியார் திருவேங்கடவா, அந்த வழி நாம் திருவேங்கடமலைக்கு போகிற வழியிலெல்லாம் இந்த மாதிரி மேகம் தோய்ந்து இருக்கும். அப்படிப்பட்ட திருவேங்கடவான் பெருமாளை கூப்பிடுறார். ஒரு வருஷம் இல்லை, இந்த காலத்தில் பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த காலத்தில் திருமங்கை ஆழ்வார் காலத்தில் எல்லாருமே நடப்பாதையாக தான் இருக்கணும். அப்போ கற்பனை பண்ணிக்கோங்க, நடக்கிற வழியிலெல்லாம் மேகம் படிந்திருக்கிறது. அதைத்தான் இப்படி சொல்கிறார். நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா. பெருமாளை கூப்பிட்டு எத்தனையும் குலந்தான் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோரறம் செய்துமிலேன். இதுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் பார்த்துட்டு பெருமாளை கூப்பிட்டு தன்னை பற்றி எல்லாம் சொல்லிட்டார். அலந்தேன் வந்தடைந்தேன். அலைந்தேன்னா அலமலந்து போகிறது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்கிறது, ஏதோ கஷ்டம், இது நம்ம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லாயா இல் இல்லாமல் இருக்குமாங்கிற மாதிரி ஒரு நினப்பில் நம்ம வில விலத்து போகிறது தான் அலந்தேன். அலந்தேன் அப்படி அலந்த உடனே என்னாச்சு, ஏதோ தோணித்து வந்தடைந்தேன். பெருமா உன்னுடைய அருணால் அருள்னால் நான் உன்னை வந்தடைந்தேன். அடியேனை ஆட்கொண்டருளே, என்னை உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொள்ளப்பா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே, அடியேனை உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறார். கஷ்டமில்லை, புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிச்சுடலாமா? குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா, அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.